ஹாய் மக்களே! ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேலம் ஸ்பெஷலான ஆடி 1க்கு தேங்காய் சுடுற பண்டிகை எப்படி நாங்கள் வீட்டில் ஃபேமிலியோட கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஏன்னா சேலமில் மட்டும்தான் இந்த பண்டிகையை ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே இந்த பனை ஓலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா விறகுலாம் காய வச்சு நம்மளோட ஆடி 1க்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா குச்சி, தேங்காய், அதுக்கு உள்ளே போகிற பூரணம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சேல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாமளும் போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ
குச்சி வாங்குறதுக்காக நம்ம வந்து கடைக்கு போயிட்டு இருக்கோம். குச்சி, அதுக்கப்புறமேட்டு தேங்காய், அப்புறம் உள்ள பூரணம்லாம் வைப்பாங்கல்ல, அதெல்லாம் வாங்குறதுக்கு. இங்க ஒருத்தி பார்த்தீங்கன்னா சாரி கட்டிக்கிட்டு வண்டியில் எப்படி உட்காந்துட்டு போறான்னு பார்த்துக்கோங்க.
ஆமா, எப்படி உட்காந்துட்டு போறான்னு பாத்துக்கோங்க.
நானும் என் தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே கடைக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு கடையிலையுமே பார்த்தீங்கன்னா குச்சி, அதுக்கப்புறமேட்டு தேங்காய், பூரணம் எல்லாமே வித்துட்டு இருந்தாங்க. எந்த கடையில் வாங்குறதுனே ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த கடையில் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்கன்ட்டு, தேங்காவும் நல்லா இருக்குது, நல்லா இளநீ மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கடையில் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டமாகவும் இல்லை, ஏன்னா கடைசி டைம் ஆயிடுச்சு. இதே ஒரு நாளைக்கு முன்னாடி போய் வாங்கினோம்னா எல்லாமே ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. ஒரு 4 தேங்காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டோம். நானே என் தங்கச்சிங்க 2 பேர், அப்புறமேட்டு எங்கள் அம்மா, அந்த மாதிரி ஒரு 4 பேர்த்துக்கு மட்டும். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தேங்காய்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க நம்ம ஃபேமிலி ஃபுல்லாகவே. அப்படியே 100 ரூபாய்க்கு ஒரு 4 தேங்காய் வாங்கிட்டோம். கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிருச்சு ரேட்டுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுல.
ஏண்டா, ஒரு தேங்காய் 25 ரூபா, 100 ரூபா கொடுத்தீங்கன்னா கரெக்டா தானே போச்சு. அப்புறம் ஏன் நீ வந்து இது
நீலாம் மேக்ஸ் பேசுற அளவுக்கு ஆகி போச்சு என் நிலைமை.
பிசினஸ் குரூப் எடுத்திருக்கோம்டா.
அப்படியா? ஓகே, வா போலாம்.
போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில் இன்னும் 2 மெம்பர்ஸ் வந்துட்டாங்க. நம்மளோட பூஜா, ஆகாஷ், அதுக்கப்புறமேட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா குச்சிலாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்ககிட்டயே பேசிட்டு நின்றுட்டு இருந்தோம்.
பூஜா இவ தான் பூசை கூட அழுங்காம குலுங்காம தூக்கிட்டு போனவ, பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு வாங்கின கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் தேங்காய் மட்டும் தான் வாங்கியிருந்தோம். ஒரு 4 தேங்காய் வாங்கியிருந்தோம். குச்சி வாங்கவே இல்லை, ஏன்னா எல்லாமே சின்ன சின்ன குச்சாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கடையில் ஓரளவுக்கு நல்லா பெரிய சைஸ்லேயே குச்சிங்க இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கடையிலே நம்ம வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குச்சாக செலக்ட் பண்ணிட்டுருந்தோம். இந்த குச்சி செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா முழு முழுன்னு நல்லா பெருசாக இருக்க குச்சாக பார்க்கணும். இல்லைன்னா கோணையாக இருந்துச்சுன்னா நம்ம கோணையாக வளைச்சி வளைச்சி நம்ம விளாடும் போது அந்த தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா கல்லிட்டு விழுந்துடும். அதனால் நல்லா சாஃப்டாக அதுக்கப்புறமேட்டு மொத்தமாக இருக்க குச்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சின்ன குச்சாக இருந்தாலுமே நம்ம நெருப்பில் கட்டும் போது குச்செல்லாம் எரிஞ்சு கீழே உளுந்து உடஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெரிய குச்சாக பார்த்துட்டோம்னா நமக்கு சேஃப்டியாக இருக்கும்.
ஆ.
எவ்வளோ முன்னேறி இருக்குன்னு உனக்கு தெரியாது.
கொஞ்ச நேரம் கழித்து நாமளும் ஒரு 4 குச்சி செலக்ட் பண்ணிட்டோம். அந்த அண்ணனும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேய்ச்சி தரேன்னு சொல்லிட்டாங்க. சரி, நமக்கும் வேலை மிச்சமாயிரும்னு சொல்லிட்டு அந்த அண்ணனை தேய்ச்சி தர சொல்லிட்டோம். ஸோ தேய்ச்சி தந்துட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு பொருளாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கிட்டு வந்த 4 தேங்காவிலையும் குடுமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடுமியெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம மேலே வந்து அந்த கண்ணில் வந்து குச்சை வச்சு அடிக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம குடுமியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு மேலே இருக்க நாரையும் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுவோம்.
நாங்க தேங்காய் சுடுற நோம்பு வந்துட்டு அந்த மழை வருது என்ன தெரியல.
பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அதுக்குள்ளே நம்மளோட ஓலையெல்லாம் நனைஞ்சிரும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே எடுத்து போட்டுட்ருக்காங்க. நம்மளும் அப்படியே இந்த சைட்லாம் தேங்காவெல்லாம் தேய்க்கலாம்.
இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பாவனா வந்து தேங்காவெல்லாம் நல்லா கல்லில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இருக்கா. நல்லா முழு முழுன்னு ஆகிறதுக்கோசரம்
கல்லை வச்சு தேய்ச்சிட்டு இருக்காங்க தேங்காவை ஸ்மூத்தாக நல்லா முழு முழுன்னு ஆக்கிறதுக்கு.
அப்படியே நாமளும் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிக்கிட்ட என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நீங்களும் கொஞ்சம் கேளுங்க.
தானியமெல்லாம் போடணும், அதுக்கு உள்ள தீனிலாம் போடணும்.
அதுக்குள்ளே என்னென்னலாம் போடுவாங்க?
கொஞ்சோண்டு பச்சை பயிறு, இது பாசிப்பருப்பு, வெல்லம், அப்புறம் வந்து அவுள், பொட்டுக்கடலை எல்லாம் ஒன்றா கலந்து தேங்காய்க்குள்ள தேங்காய் தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு பாதி தண்ணி எடுத்துட்டு பாதி தண்ணியில் இந்த இதை போடணும்.
போட்டுட்டு சுடணும்.
போட்டுட்டு குச்சி வச்சு மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தேங்காய்க்கு குச்சிக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் நெருப்பு போட்டு நெருப்பில் காட்டணும்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாட்டி சொல்கிற அட்வைஸ் எல்லோரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மிக்சிங் பண்ணுற இடத்துக்கு போயிடலாம். அதாவது இது பேர் தான் பூரணம்னு சொல்லுவாங்க. இந்த தேங்காய்க்குள்ளே இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறமேட்டு இளநீ தண்ணி ஊற்றினா அதில் அப்புறமேட்டு சூட்டில் பார்த்திங்கன்னா வேகும். இதுக்கு வந்து ஈஸியாக வேகிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் பார்த்தீங்கன்னா அவுள் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா இதில் அவுள் யூஸ் பண்ணுறாங்க. லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் அரிசியும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அரிசி அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அப்புறமேட்டு நம்ம அவுள், அதுக்கப்புறமேட்டு பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் மாதிரி இந்த சின்னதாக பார்த்துருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
அவ்வளோ எக்ஸ்ட்ரா போட்டால் கூட பரவாயில்லடா, அது வெந்து போயிடும். இது பொட்டுக்கள்லாம் அதிகமாக போட்டோம்னாக்கா வேகவே வேகாது.
நம்ம தேங்காய்க்குள்ளே போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம தேங்காய்க்குள்ளே போடுறோம் பார்த்தீங்களா, அந்த ஓட்டை ஒன்று ரெடி பண்ணோம். அதுக்காக அந்த குடுமி கழட்டின இடத்துல ஒரு 3 ஓட்டை இருக்கும். அந்த 3 ஓட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய ஓட்டையை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆணியை வச்சு, இல்லைன்னா அது பார்த்திங்கன்னா ஒரு உளி வச்சு அந்த ஓட்டையை பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துடணும். அது வழியாக தான் பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்னதாக ஒரு இதை வச்சு பார்த்திங்கன்னா கொத்தி கொத்தி போட்டுட்ருப்போம்.
நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற தண்ணியை வெளியே எடுத்துடணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம உள்ளார போடவே முடியும். தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒருத்தர் போட போட பின்னாடி ஒருத்தர் அந்த குச்சி வச்சு குத்த குத்த பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போவோம் தேங்காய்க்குள்ளே. அப்படியே நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா சின்சியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க எல்லாருமே, பெரியவங்க சின்னவங்க சேர்ந்து. அந்த தேங்காய்க்குள்ளே பூரணெல்லாம் ஓரளவுக்கு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மீதி இருக்க கேப்பில் பார்த்தீங்கன்னா இளநீ தண்ணியை நம்ம திரும்பி ஊற்றணும். ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா இந்த குச்சி இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த குச்சிலாம் தான் நம்ம அடிக்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ எல்லாருமே பூரணெல்லாம் போட்டுட்ருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் கடைசியாக இளநீ தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குச்சிக்கெலாம் ஃபுல்லாக தொடவி விட்டுடலாம். மஞ்சள் தொடவ போகிறோம். ஆனா என்ன போஸ் கொடுக்குறியா? ம் வா, நீ ஏதாவது வேலை செய்.
ஃபர்ஸ்ட் பொம்பளையா இருக்கும் போது தான் மதிக்க மாட்டா, இப்ப ஆம்பளையா மாதிரியுமே என்னை கண்டுக்க மாட்டேங்கிறான்.
ஃப்ரெண்ட்ஸ், குச்சிக்கெல்லாம் ஓரளவுக்கு நம்ம மஞ்சள்லாம் பூசி குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பூரணம்லாம் ஃபில் பண்ண தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இளநீ தண்ணி மீதியாக இருக்கிற இடத்துல ஊற்றணும். இப்போ ஓரளவுக்கு நம்ம எல்லா தேங்காவிலும் பூரணம் ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இளநீ தண்ணி ஊற்றிடுவோம். என் தங்கச்சி தான் பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு இருக்கா.
ஊத்துடா.
வர வர வா ஊற்று.
எது இருந்தாலும் வீடியோ பண்ணுவோம்.
உன்னை எடுக்கவே மாட்டேன் போ.
இந்த இளநீ தண்ணி ஊற்றும் போது கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சிந்தும். நீங்கள் இது மாதிரி ஊற்றும் போது கீழே ஒரு தட்டு வச்சு ஊற்றினா கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வீடியோக்கு அவசரப்பட்டு அப்படியே ஊற்றிட்டு இருக்கோம். தேங்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்க கேப்பில் நம்ம இளநீ தண்ணி ஃபில் பண்ணிட்டோம். இப்போ இந்த தேங்காய் வந்து கரெக்டாக எப்படி அடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம மேட்ரே ஒளிஞ்சிருக்கு. இந்த ஷார்ப்பாக இருக்க எட்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக இந்த ஷார்ப்பாக இருக்க எட்ஜ் எடுத்து அந்த சின்னதாக ஒரு ஹோல் இருக்குல்ல, அந்த ஹோலில் வச்சு மேலே ஒரு சுத்தியில் வச்சு அழகாக மெதுவாக அடித்தோம்னா அந்த கேப்பில் வந்து கரெக்டாக அந்த குச்சி ஃபிட் ஆயிரும். நம்ம தூக்கிட்டு சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் போஸ் கொடுத்தா அப்புறம் என் தங்கச்சி கொஞ்ச நேரம் போஸ் கொடுத்துட்ருக்கா. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பக்குவமாக வீடியோக்கு போஸ் கொடுத்துட்ருக்கோன்னு பார்த்துக்கோங்க நீங்களே. மேலே ஒரு கல் பார்த்தீங்கன்னா வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க சுற்றி கிடைக்காத.
ஆவனா புடைய எடுத்து சொருகிறா.
நான் கையில
கல் அப்படியே மண்டையில வந்து டம்முன்னு விழும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் வச்சு நம்ம குச்சிலாம் அடிச்சிட்டோம். இப்போ மீதி இருக்க தண்ணியெல்லாம் என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இருக்கா. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா காமெடி பண்ணுறதுக்கு ஒரு அண்ணன் எங்கள் கடையில் வேலை செய்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எப்படி காமெடி பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
தமிழ் தேங்க குச்சினா காய கண்ணு கண்ணு குத்தும். ஒரு தாத்தா கண்ணு குத்தி போடு, ஒரு போது ஆத்தா கண்ணு குத்தி போடு. நம்ம குத்துடா குத்து சர் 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 குத்தும் கண்ணை.
குச்சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறமேட்டு குங்குமம் வச்சு பொட்டு வச்சுருப்போம். ஆனால் தேங்காய்க்கு திரும்பி வைக்கணும்ல, டபுள் வேலை.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்க்கு வந்து நல்லா முழு முழுன்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் ஒரு பாக்கெட் மஞ்சள் அப்புறம் குங்குமம்லாம் எடுத்துகிட்டு நான் பார்த்திங்கன்னா நீட்டாக அதில் ஃபுல்லாக தடவிட்டுருக்கேன். அப்படியே ஃபுல்லாக தடவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காவை சுற்றி 4 குங்குமத்தில் ஒரு பொட்டு வச்சிடணும். வச்சுட்டா பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு சுடுறதுக்கு எடுத்துகிட்டு போயிடறதுக்கு தயாராகிடும். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சுடுறதுக்கான ப்ராசஸ். இதே தான் நம்ம வருஷம் வருஷம் ஆடி ஒன்றானா பண்ணிட்டுருக்கோம். பாருங்கள், ஒரு சில தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா வீக்காக கழண்டுட்டு வர மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சில இடம்லாம் பார்த்திங்கன்னா டைட்டாக அடிச்சிருக்காது, அதனால் பார்த்திங்கன்னா கழண்டுட்டு வர மாதிரி இருக்குது. இப்போ நம்மளோட தேங்காவெல்லாம் பார்த்திங்கன்னா சுடுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ சுடுறதுக்கு ரெடியாக எடுத்துகிட்டு போக போகிறோம். வாங்க சுட ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சுட ஆரம்பிச்சிடலாம்.
இங்கே தான் இப்போ நம்ம தேங்காய் சுட போகிறோம். இதுக்காக தேவையான பொருள்லாம் பனை ஓலை எல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிட்டோம். மழையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நனைஞ்சிருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சேஃப்டி பண்ணி வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிட்டோம். நம்ம ஃபேமிலியாக பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு லைனாக நின்று ஆளுக்கு கையில் ஒரு தேங்காய் குச்சி வச்சு சுடுறதுக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம பெரியவங்க சின்னவங்க எல்லாமே லைனாக ஓரளவுக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே வருஷம் வருஷம் எடுப்போம். அதே மாதிரி இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா லைனாக நின்று எடுத்துகிட்டு இருக்கோம்.
அது என்ன சொல்லுவாங்க, தேங்காய் சுடுற பண்டிகை ஏதாவது சொல்லுங்களா? சொல்லுங்களா? தேங்காய் சுட வாங்கன்னு சொல்லுங்க.
இப்போ இருக்க ஆர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கசின்ஸ் நம்ம வீட்டில் இருக்க எல்லோரும் பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாமே லைனாக நின்றுருக்கோம். ஆர்டர் வைஸாக ஃபஸ்ட்டு நான், அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா லைனாக ஒவ்வொரு பை ஏஜ் வைஸ் பார்த்திங்கன்னா நின்றுருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் எப்பயுமே எடுத்து முடிச்சுட்டு தான் நம்ம தேங்காய் சுடத்துக்கே போவோம். ஏன்னா தேங்காய் சுட போயிட்டால் எல்லோரும் தேங்காவும் பார்த்திங்கன்னா கலண்டு சில பேர் உளுந்து போயிடும். இப்போ நம்ம கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு நல்லா நம்ம ஓலையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ண போகிறோம். எல்லோரும் வீடியோ மட்டும் பார்த்துருங்க.
பார்த்துருங்க.
அதோட ஒரு 3 பழம்பழம் இருந்துச்சு, அதையும் அப்படியே நெருப்பில் சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்திங்கன்னா நெருப்பில் போட்டோம். நீ வா வந்து புடி ஒன்று. ஒழுங்கா ஆட்டம் எடுங்க. கிட்ட பின்னாடி போயிருங்க.
சும்மா தானே தெரியுது உனக்கு. ஐயோ.
ஏய் சுத்திக்கு பா, சுத்திக்கு பா.
வாங்க, ஒரு குச்சி போயிடுச்சு.
ஏய் நீ கத்த கத்த வாத்து வந்து பாடுறா டேய்.
ஓல போல ஓல. ஏய் ஓல அக்கா ஓல அக்கா.
ஓலையா?
ஒண்ணு இப்படி எடுங்க, இல்லைன்னா இந்த பக்கம் எடுங்க, ரெண்டு. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் சுடுற பண்டிகை ஒரு எண்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லார் தேங்காயும் வெந்துருச்சு. ஒரு இதில் தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா கழண்டுட்டு உள்ளாரே விழுந்திருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கல. தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் வச்சுட்டோம். ஒரு சில தேங்காய் மட்டும் பார்த்தீங்கன்னா குச்சோடு இருக்கிறது மட்டும் நம்ம சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் பிள்ளையார்ட்ட போய் வச்சு உடச்சி கும்பிட்டுருவோம். இங்கே குச்சி காட்டுறியா? உன்னை வீடியோக்கே நீ வரமாட்டேங்கிற வர வர.
நானா வர மாட்டேங்கிறேன், நீ தான் எடுக்கவே மாட்டேங்கிற.
என் கூட வந்து நின்னத்தான் எடுப்பேன். கும்பிடு போச்சான். சாமியெல்லாம் கும்பிட்டு நம்மளோட தேங்காவெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 பக்கமாக ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம பனம்பழம் சூடாகிறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு அதை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பனம்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொட்டை இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்து நான் சாப்பிட்டேன். மீதிலாம் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு வீட்டில் எல்லோரும் பிரித்து கொடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்குன்னு சொல்லலாம். ஸ்நாக்ஸ் இல்லை, இது வந்து நல்ல ஒரு ஃப்ரூட்டு. அதுக்கப்புறமேட்டு நம்ம தேங்காவும் பார்த்திங்கன்னா உடச்சி டேஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் நீங்களே எப்படி டேஸ்ட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லும் போது நல்லா 1/2 கிலோ வாங்கினேன்.
அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி ஸ்பெஷலாக ஏதாவது பண்டிகை இருந்துச்சுன்னா மறக்காமல் அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் மக்களே.